வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் ஃபிஷிங் நெட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய மக்கள் வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு வலை இருந்தால் போதும் எல்லாம் மீனை பிடிக்கிற மாதிரி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பது எம்எம் thickness இந்த இந்த வலை. இதோட கன்னி சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு எம்எம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துப்போம் ஒரு க்ரீன் கலர் வலை வந்து நம்ம நார்மலாக வந்து ஃபிஷிங் பண்ணுற வலை, அது வந்து முப்பத்தி ரெண்டு எம்எம் thickness. இது வந்து அதை விட கொஞ்சம் திக்னஸான வலை. அதாவது நம்ம வந்து ஜி ஜிலேபி பிடிக்கலாம், கட்லா ரோக்கு பிடிக்கிறதுக்கு, விரால் பிடிக்கிறதுக்கு. இது வந்து கன்னியை வந்து விரால் கன்னி ஒரு மூணு விரல் வச்சுன்னா மொனை மட்டும் தான் போகும், ரெண்டு விரல் நல்லா ஃப்ரீயாக போகும். அந்த மாதிரி வலை இது கொஞ்சம் வலை நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த வலை வந்து என்னோடய யூஸ்க்காக கட்டியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து பொதுவாக இந்த வலை வந்து ரொம்ப நாள் கழிச்சு கட்டுறது, அது ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த வலை வந்து கடையில் வந்துருக்குது. அதனால் இதை என்ன பண்ணேன்னா முதல்ல எப்போவுமே நான் கட்டி அதை யூஸ் பண்ணி பார்ப்பேன். நான் கட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மக்கள் எல்லாருக்கும் கட்டி கொடுப்போம். அந்த வகையில் வந்து எனக்காக வந்து கட்டி கட்டிக்கிறேன். இன்றைக்கி இதை ட்ரையல் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இது வந்து இதோட யூசேஜ் எப்படி இருக்குது, வலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வலையெல்லாம் நல்லா ஒரு ரெட் கலரு. இது இந்த க்ரீன் கலர் வந்து நான் நானே வந்து டை போட்ட கலரு. இது நார்மலாக க்ரீன் கலர் வரும் இல்லையா, அந்த க்ரீன் கலர் தான் வரும். இதை நான் வந்து டை போட்டிருக்கேன். ஸோ ஜஸ்ட் ஒரு பார்க்க நல்லா விடுங்க தான். சரியா? இன்றைக்கி இந்த இந்த வலையை வந்து ட்ரையல் பண்ணி பார்த்துருவோம். எல்லா வகையான மீனும் பிடிச்சிக்கலாம். நீங்கள் கட்டாரை கூட இது பண்ணி பிடிக்கலாம். அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கிலோ சைஸில் இருந்து இருந்து ஒரு பத்து கிலோ சைஸ் மீன் வரைக்கும் பிடிக்கலாம். அதாவது ஒன்று ரெண்டு மீன் மாட்டுச்சுன்னா ரெண்டு கிலோ சைஸில் பத்து மீன் மாட்டினா இந்த வலை தாங்காது. ஒரே ஒரே ஒரு பத்து கிலோ சைஸில் ஒரே மீன் மாட்டுச்சுன்னா இந்த வலை தாங்கும். இதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஏன் ஜிலேபி மீன் பிடிக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். ஜிலேபி பிடிக்கிறதுக்கு, விரால் பிடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா வகையான இதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக முறுக்கேறு தான் போடுவோம். சில பேர் நூல் கயிறு கேட்கறதுனால நம்ம வந்து நூல் கயிறு போட்டிருக்கோம். இதோட நூல் கயிறு நல்லாயிருக்கும். நூல் கயிறில் முறுக்கேறாது. நூல் கயிறில் ஒரு பிரச்சனை என்னென்னா அது வந்து முடிச்சு விடும். நம்ம வலையை வீசும்போது கையில் முடிச்சு விழுந்துடும். நம்ம மொத்தமாக சுற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. மற்றபடி இதில் அந்த முறுக்கையில் ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த கையெல்லாம் வெட்டுற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ரொம்ப வெயிட்டாக வாங்கினா மாடிச்சு இழுத்தோன்னா கையை அறுக்கிற மாதிரி இருக்கும். அது இருக்கும். நூல் கயிறில் அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. நூல் கயிறு வந்து சின்ன சின்ன சுற்றணும், அப்போ தான் வந்து முடிச்சு விழாது. நிறைய பேர் நீங்கள் கால் பண்ண போகலை அப்படின்னாக்கா நம்ம ஊரில் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன், எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இது கொஞ்சம் கனமாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப கனமாக இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லா கொஞ்சம் கையில் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அடிப்படி மீன் பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரையல் பார்த்துருவோம், சரியா? எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
சூப்பராக வந்து தோலா.
வலை நல்லா வருது, ஆனால் மீன் தான் மாட்டீங்க. ஆனால் பெரிய மீன் அந்த நேரம் எகிரி இருக்கும். வலை சூப்பராக இருக்குது.
ஒரே ஒரு மீன் இருக்குது.
ஆ ஒரே ஒரு மீன் இருக்குது.
ஒரு
வலை சூப்பராக விழுந்துட்டாங்க. வலை வந்து சூப்பராக விழுந்துச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு ஒரே மீன் தான். ஏன்னா கல்லுங்களில் நிறைய மாட்டிக்கிறதால ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. வலை சூப்பராக விழுந்துச்சு. ஆனால் ஜிலேபி மீன் தான் மாட்டுது, ஜிலேபி மீன் தான் மாட்டுது. ஒன்று ரெண்டு அப்படி பெரிய மீன் எதுவும் மாட்டல. சரி மக்களை, வீடியோ தர முடிச்சல. ஆனால் மீன் அந்தளவுக்கு மாட்டுறதில்லை. இது வந்து மீன் பிடிக்க தேவையில்லை. நம்ம ஜஸ்ட்டு வலையை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ எப்படி இருக்குது என்னென்ன. பெரிய மீன் மாட்டி தான் நல்லா இருக்கு. ஆனால் இந்த ஊர் ஏரியாவில் மீன் ரொம்ப கம்மி. நான் எப்பயாச்சும் ஒன்று ஒன்று ரெண்டாக மாட்டோம் பெரிய மீன். ஃபுல்லாக வலையை விட்டு ஃபுல்லாக கலங்கி வச்சுருக்காங்க. அதனால் மீன் பயத்தில் ஏதாவது ஒரு மூணு கூட்டமாக தேங்கி நிற்கிறீங்க.